வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவிலில் நம்ம எங்கள் வல்லம் குமாரவிளை பக்கத்தில் ஒரு DTC approve பிளாட்டில் தான் வந்து நிற்கிறோம். இந்த இடம் தான் இருக்குது பாருங்கள், லேண்டு. இந்த லேண்டை பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். காட்டிட்டு பாதை என்ன இருக்குது உங்களுக்கு 33 அடி, 33 அடி தார் சாலை இருக்குது. அந்த பக்கத்துலேயும் இருக்குது உங்களுக்கு. இது வடக்கு திசையை பார்த்து இருந்த லேண்ட் இருக்குது. இது வடக்க பார்த்து உங்களுக்கு ரோடு நான் காட்டுறேன் பாருங்கள். 33 அடி ரோடு உங்களுக்கு. ஒரு என்ன இருக்குல்ல இடம், 4 சென்ட், ஒரு கார்னர் பிளாட்டு. 4 சென்டில் அழகாக அந்த வீடு கட்ட சூப்பரான இடம். விலையும் உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ். DTC approve plot. இந்த லேண்டு வந்து DTC approve பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு ஃபஸ்ட்லேயே வந்துடும். ஃபஸ்ட்டில் என்ன ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. இந்த வீடு பக்கத்தில் அடுத்த பிளாட்டுக்கு அடுத்த பிளாட்டு தான். 4 சென்ட் இருக்குது. வீடியோஸ் பாருங்கள், நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் பாருங்கள். நல்ல குறைஞ்ச ப்ரைஸ். நாகர்கோவிலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் தான் வரும். NGO காலனிலேருந்து 1 கிலோமீட்டர் வரும். பறக்கை ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா பறக்கையிலேருந்து வந்தால் 1.5 கிலோமீட்டர். எல்லாத்துக்கும் சரக்குல இருக்குது, எல்லாம் பக்கத்தில் தான் இருக்குது. சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, இவான்ஸ் ஸ்கூல் இருக்குது. உங்களுக்கு எல்லா வசதியோடு இந்த பிளாட் வந்திருக்கு. வீடு கட்டு சூப்பரான இடம். வீடியோ பார்த்துட்டு யார் முதல் கால் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் இந்த இடம் வாங்கி தரப்படும். பாருங்கள், பார்த்து பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.